காய்ச்சணும். அவங்ககிட்டயெல்லாம் எதுவும் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஆ
ஆ.
ஆமாம், அவன் மூஞ்சிலே நல்லா முழிக்க மாட்டேன். எங்கள் முகரக்கட்டையிலேயே. சரியா?
இவன் இவன் எதுக்கு உங்கள உங்கள இது பண்ணிக்கிட்டே இருக்கான்? எதுக்கு உங்கள உங்கள பத்தி சொல்லியிருக்கான் அப்பாட்ட தேவையில்லாம?
யார்? ஆ வந்து கல்யாணம் ஆகலை, இது அனிதா இதனால தான் அப்படி இதாக இருக்கிறேன் நான். இந்த விளக்கெண்ண கேட்டாங்களா இங்கே?
கேட்டாங்களா? இது கேட்டாங்களா?
இந்த க இந்த உண்மையில் சொல்லணும்னா இந்த விளக்கெண்ண பேசினதுனால தான் என் எனக்கு அப்படியே மனசுக்குள்ளேயே வச்சு நான் உருட்டிக்கிட்டு கிடக்குறேன். இந்த விளக்கெண்ணெயினால் பையனால்.
ம்.
அவனுக்கு அன்னைக்கு ஒரு நோக்கம் எடுக்கணும்.
ஏம்மா இவைங்கலாம் இல்லம்மா, இவைங்க இவைங்கலாம் இதுக்கெல்லாம் இவன் பகுமானமா மகனுக்கு இப்ப இப்ப காட்டுறாம்மா. ஆனா காத்தால அப்ப எனக்கெல்லாம் நான் பாத்துட்டு அப்புறம் அப்புறம்
அது எதுக்கு நீ எதுக்கு பார்க்குற? இதை எதுக்கு நீ பார்க்குற? நீ கேட்க வேண்டியதானே. ஏமாம்மா எங்கள் கல்யாணத்துக்கு என்ன கொடுத்தீங்க நீங்கள் கேட்க வேண்டியதானே. எங்கள் கல்யாணத்துக்கு வெறும் ஐம்பதாயிரத்தை கொடுத்து முடிச்சுக்கிட்டீங்க. ஆ மகனுக்கு ஆகுன்னா பிள்ளைங்கெல்லாம் ஒன்றுன்னுக்குறீங்க, உங்கள் மகனுக்கு மாத்திரம் அப்படி கல்யாணம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்கணும் உன்னையெல்லாம். நல்லா நாக்கு பிடிங்கிற மாதிரி.
எதுக்கு? எதுக்கு இது?
அவங்ககிட்டயெல்லாம் வச்சுக்கவே வச்சுக்காத, அவங்ககிட்ட பேச்சே வச்சுக்காத.
அவன் ஏம்மா அவன்ட்ட அவன்ட்ட எத்தனை டைம்மா கேட்கறது? இப்ப ஒண்ணும் இல்லல.
உன் பொண்டாட்டிகிட்ட தான் கேட்கணும். என்ன பின்னாடி செய்கிறேன் பின்னாடி செய்கிறேன்னு என்னத்தை கிழிக்கிறாங்க பின்னாடி?
இப்பதான் அதுக்கு அதுக்கு தான் முட்டை போட்டீங்களேன்றா.
ஆ என்ன பிட்டை போட்டாங்க, நொட்டை போட்டாங்க?
படிக்க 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 வைக்கிறதுக்கு நான் அடுத்து சொல்லணும். என்ன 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 செய்யறாங்கன்னு தெரியல. எழுபதாயிரம் ஜர்க்கு வாங்கினா என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
சரி பார்ப்போம் பார்ப்போம் என்ன செய்கிறாங்கன்னு பார்ப்போம்.
ஆ. சொல்லிருப்பா இந்நேரத்துக்குலாம் எல்லாத்தையும் சொல்லியிருப்பா.
நல்லா சொல்லி ஒப்பிச்சிருப்பா அதெல்லாம்.
சொல்லிருப்பா.
உன் பொண்டாட்டிக்காரி லேசு போட்டா நினச்சியா?
ஸ்கூல் பெரிய ஸ்கூல்.
அப்படியே குசுவுறது முக்கிறது முனகிறதெல்லாம் வரைக்கும் சொல்லிட்டு வருவாள்.
ஆ. ஆ. ஆ, ஆ,
சரி நான் அப்பாட்ட சொல்லி வைக்கிறேன்.
ஆ.
பாரு பார்த்துக்கிட்டு இதாக இருந்துச்சுன்னா போ. அவளுக்கு அப்படியே பகுமானமாக நல்ல வீடா போய் உட்காரணும்னு அந்த வாடகையை பற்றியெல்லாம் அவளுக்கு அக்கறை இல்லை.
ஆ. அவளுக்கு ஒண்ணுமில்ல.
வாடகை இவ்வளோ கேட்குறாங்களே அவ்வளோ கேட்குறாங்களேன்னு இல்லை.
வீடு வந்து பழைய வீடு. இப்ப வீடு வந்து கொஞ்சம் பழசா இருக்கு. ஏடி வேணும் அந்த அந்த வீடு லைனா காட்டிலும் அது பெரிய வீடுதாம்மா.
இல்லை வீடு பெருசாக தான் இருக்குது, போதும் உங்களுக்கு. அது பெரிய இதுதான் போதும்.
ஆ. இது போ என்ன ஹாலு நல்லா பெருசா போட்டிருக்கான்.
இதே இதோட ஹால் பெருசாக இருக்குது, பெட்ரூம் மாத்திரம் கொஞ்சம் சின்னதாக தெரியுது. சமையல் ரூம்பு லிமிட்டாக இருக்குது.
அவ்வளவுதான். ஆமா, ஆமா.
நம்ம இங்கே இந்த சாத்தூர் சமையல் ரூம் மாதிரி இருக்குது.
ஆமா. அந்த சாத்தூர் அளவுக்கு இல்ல.
ஆ போதும் போதும்.
சாத்தூர் அது கூட கொஞ்சம் பெருசா இருந்துச்சு. இது கரெக்டா எப்படின்னா வந்து.
இல்லை சாத்தூர் அளவுனா அந்த.
நான் ஆல்ரெடி என் பிள்ளைய வந்து இங்கே மதுரையில் கட்டி கொடுத்துருக்கேன்.
ம்.
மதுரையில் கட்டி கொடுத்து பக்கத்தில் புதூர் பக்கத்தில் திருப்பதி அப்பன் திருப்பதி அங்கே நான் வந்து ஸ்டேஷனில் வந்து இந்த என் மகளோட மருமையை வந்து அங்கே வேலை பார்க்குறாரு.
அப்பன் திருப்பதி. ம்.
போலீஸ் பிசியாக இருக்கார்.
பேர்? அவர் பேர்?
பேர் வந்து பூபாலன்.
ம்.
அவருடைய அப்பா பேர் இன்ஸ்பெக்டராக இருக்கார். அவர் வந்து செந்தில்குமரன்.
இப்போ எங்கே வேலை பார்க்குறாரு அவரு?
இப்போ வந்து சாத்தூரில் வேலை பார்க்குறாரு. விருதுநகர் சாத்தூரில் வேலை பார்க்குறாரு. அவர் டிராஃபிக் இன்ஸ்பெக்டராக இருக்கார்.
ம்.
பிள்ளையை கட்டி கொடுத்து ஏழு வருஷமாக பிள்ளையை வந்து சித்திரவாதப்படுத்தி கொஞ்சம் நஞ்சம் இல்லை, எவ்வளவோ ஆளுகளை வச்சு பஞ்சாயத்து பண்ணி பேசியும் சரி வரல.
ம். ம்.
இன்னைக்கு நேற்று காலையிலேருந்து பிள்ளையை வந்து கொடுமையான தாக்கி வரதட்சணையை வாங்கிட்டு வர சொல்லி இதில் வந்து ரொம்ப ஆதாரப்பூர்வமான ரெக்கார்டிங்கில் பண்ணி ரசித்து எல்லாமே பண்ணியிருக்காரு.
ம்.
இதில் வந்து ரொம்ப பிள்ளைய சீரியஸான நிலைமையில நான் வந்து வீட்டில் இருந்து காப்பாற்றி ஜிஹெச் மதுரை ஹாஸ்பிட்டல் ஜிஹெச்சில் சேர்த்துருக்கேன்.
ம்.
ரொம்ப மோசமான சூழ்நிலை ஐசியூவில் இருக்காங்க.
ம், ம், ம்.
பிள்ளைய வந்து காப்பாற்றி அவளை வந்து பிள்ளைய பூராமே அடித்து கொடுமைப்படுத்தி இதை பூரா அவர் பண்ணதை பூராமே அந்த ஆடியோ எடுத்து அவங்க தாய் தகப்பனார்கிட்ட சிரித்து பேசி ரொம்ப சந்தோஷமான ஒரு ச இதாக பேசியிருக்காரு. இந்த கொடுமையில் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. இதே கோயமுத்தூரில் நடந்த பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பிள்ளைகளாக செத்துக்கிட்டு இருக்கு. நான் ஒரு கொஞ்ச நேரம் வர தாமதப்படுத்தினால என் பிள்ளை இறந்துருக்கு. இன்னைக்கு வந்து ஆஸ்பத்திரியில் ஜிஎஸ்ல சேர்த்துருக்கேன். தமிழக அரசு நல்ல ஒரு தீர்வு காண்பு இதுக்கு வந்து சட்டப்படி எல்லாம் நடக்கணும். என் பிள்ளைக்கு நடந்த மாதிரி வித்து எந்த பிள்ளைகளுக்கு நடக்கக்கூடாது. இது வந்து ரொம்ப இது லாஸ்ட்டாக இருக்கணும். இது வந்து மிக மிக கொடுமையான மிக வரதட்சணை கொடுமைங்கிறது பயங்கரமானது போய்கிட்டு இருக்கு.
உங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி குடுத்ததுலருந்து இதுவரை எத்தன லட்ச ரூவா வரதட்சணை குடுத்துருப்பீங்க?
இதை இது வரதட்சணையாங்கிறது என் பிள்ளைக்கு கணக்கு வழக்கு இல்லாமல் நான் கொடுத்துருக்கேன்.
ம்.
இதில் வந்து அவர் ஆடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லாமே வரதட்சணையாக தான் கேட்குறாரு.
ம்.
எல்லாமே எனக்கு அதை கொண்டு வா இதை கொண்டு வான்னு பிளாக் மெயில் பண்ணி வாங்குறாரு காசுகளை.
ம், ம்.
கேட்டு பிள்ளைகளை அடித்து எனக்கு துன்படுத்துனது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை.
ம்.
இதே நான் கொஞ்சம் தாமதப்படுத்திருந்தா என் பிள்ளை கண்டிப்பாக சூசைடு ஏதாவது
இல்ல ஒரு தோராயமா எவ்வளோ ரூவா இதுவர குடுத்துருப்பீங்க? இல்ல சீர் சீரா எவ்வளோ குடுத்துருப்பீங்க? நகை எவ்வளோ போட்டுருப்பீங்க?
சீர்வரிசையெல்லாம் சொ சீர்வரிசையெல்லாம் சீர்வரிசையெல்லாம் நிறையான முறையில் செஞ்சு அறுபது நகைக்கு மேலே இது கணக்கு இல்லாமல் அவ்வளோ தூரம் செஞ்சிருக்கேன்.
சும்மா ஓப்பனா சொல்லுங்க.
இன்னைக்கு வரை எல்லாமே அறுபது அறுபது நகை வரையும் போட்டிருக்கேன்.
இல்ல சும்மா சொல்லுங்க. இல்ல நகை எவ்வளோ? சரி.
இதில் மேற்கொண்டு எல்லாமே ஒரு கொடுமையான ஒரு விஷயம் என்னன்னா, வயலுக்கு எப்பயோ முடி எடுக்கிறது இப்பயே என்ன கொடுப்பாங்கன்னு கேளுங்கிறத ரொம்ப பிள்ளைய போட்டு டார்ச்சர் பண்ணி அடிச்சிருக்காரு.
ம். ம்.
அடித்தது முள்ள முட்டை கழுத்தை நெரிச்சு பிள்ளைய முட்டை வச்சிருக்காரு.
ம்.
நான் ரொம்ப சீரியஸான நிலைமையில வந்து ஜிஹெச்சில் வந்து சேர்த்துருக்கேன்.
ம். பணமா இதுவர எவ்வளோ குடுத்துருப்பீங்க?
பணங்கள்லாம் நிறையா புல்லட்டு கேட்டார், புல்லட் எடுத்து கொடுத்தேன்.
ம்.
பணங்கள்லாம் தனிப்பட்டு எல்லாமே பணங்களை கேட்பாங்க. பிள்ளைக்கு நம்ம பிள்ளை நல்லா இருக்கட்டும்னு எல்லாமே நான் செஞ்சேன். இது மிகப்பெரிய கொடுமையில் மிகப்பெரிய கொடுமையாக இருக்குது. இது என்னன்னு தெரியல. இது வந்து பெண்களுக்கு ஒரு சாபக்கேடா என்னன்னு தெரியல. இது ரொம்ப இதை வந்து கேட்டு இந்த தமிழக அரசு உடனே கண்டித்து இவ்வளோ மேலே எல்லாமே பதிவாகி இதை வந்து போலீஸ் தண்டனை அளவில் வாங்கி கொடுத்து எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.